நீசார எவரும்பரம் கூட கொஞ்சம் இது ஓடிக்காட்டு அம்மா கடுக்கு <muchas> இருக்கும் <coughs> லலங்கန္தாம்மா செல்லமா எന്തா சக்கடலா ஏமே இல்லன்னா இந்த ஏர பர்வதาลிக்கு உசல் வெச்சனோம் மாட ரசேசலம்மா மா கேளவங்க சுகமா தா செல்லமா நீ உஹு வெச்சன சல்ல கோடி காகம் இச்சு லட்டிரானை இது லலங்கန္தா வேதனம் யோ மேல இருக்கு அந்த நாக்கன பல்லگانیயா அம்மா இருபத்து தனியா நீ இன்ஜினியர் கேடுவோம் இது <laughs> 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 <laughs>